அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற 2024ஆம் ஆண்டிற்கான வைகாசி விசாக திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2024ஆம் வருடம் மே மாதம் 16ஆம் தேதி வைகாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலை 9 மணிக்கு மேல் 9:45 மணிக்குள் மிதுன லக்னத்தில் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோயிலில் கொடியேற்றம் நடைபெறுகிறது. 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த வைகாசி விசாக திருவிழாவில் தினமும் பல்வேறு வாகனங்கள்ல சுவாமி எழுந்தருளி வீதி உலா வர இருக்கிறாரு. மே மாதம் 21ஆம் தேதி வைகாசி மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. மே மாதம் 22ஆம் தேதி வைகாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமையன்று மாலை 4:30 மணிக்கு வைகாசி விசாக தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.